தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய அறம் கிளையின் தோழர் சே அருண்குமார் தொல்லியல் விருது நிகழ்வு, கவிஞர் கலை இலக்கியா நினைவு நூல் விமர்சன போட்டிக்கான பரிசளிப்பு விழா மற்றும் தமுஎகச மாநில குழு வழங்கிய சிறுகதை விருது பெற்றமைக்கான பாராட்டு விழா கருத்தரங்கம், இது அனைத்திற்குமான நிகழ்வில் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் அறம் கிளை சார்பாக அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம அறம் கிளை துவங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியோடு ஆறு ஆண்டுகள் துவங்குகிறது. ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்று ஆறாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அக்குஹீலர்களில் வாசிப்பு ஆர்வம் உள்ள நபர்களை ஒருங்கிணைத்து ஒரு சிறிய குழுவாக துவங்கிய நம்முடைய அறம் கிளை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய மாநில நிர்வாகிகளினுடைய வழிகாட்டுதலில் தோழர் தமிழ்ச்செல்வன், தோழர் ஆதவன் தீட்சன்யா தோழர்களினுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் இதை ஒரு கிளையாக நாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஜனவரியில் உருவாக்கினோம். அதிலிருந்து தொடர்ந்து மாதந்தோறும் நூல்களை வாசிப்பது, தொல்லியல் பயிற்சி முகாம்கள் நடத்துவது, தொல்லியல் பயணங்களை மேற்கொள்வது உள்ளிட்ட ஏராளமான வேலைகளை முதல் மூன்று ஆண்டுகளில் நாம் செய்து வந்திருக்கிறோம். எழுத்தாளர் கவிஞர் கலை இலக்கியா அவர்களினுடைய மறைவை ஒட்டி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டிலேயே நாம் ஒரு நூல் விமர்சன போட்டியை துவங்கினோம். தோழர் மணிமாறன் அவர்களுக்கு இந்த மேடையிலிருந்து நாம் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. சிறுகதை போட்டி, நாவல் போட்டி, கட்டுரை போட்டி, அப்படி விதவிதமான போட்டிகள் தமிழ் இலக்கிய சூழலில் வழக்கமாக இருந்தாலும் கூட நூலை வாசிக்க வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்ய வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து பேசினதனுடைய விளைவாக தோழர் மணிமாறன் அவர்களினுடைய ஆலோசனையில் நூல் விமர்சன போட்டி, ஓராண்டு நாவல்களை வாசித்து அதை விமர்சனம் செய்து போட்டி நடத்துவது, ஓராண்டு சிறுகதை குறித்து நடத்துவது, ஓராண்டு பெண்களுடைய எழுத்து பற்றி நடத்துவது, அப்படி படிப்படியாக வந்து ஐந்தாம் ஆண்டு நடந்த இந்த ஆண்டு போட்டியில் தோழர் உதயசங்கர் படைப்புலகம் அப்படிங்கிற பெயர்ல அவருடைய சிறார் நூல்களை தவிர்த்து, ஏன்னா சிறார் நூல்கள் எண்ணிக்கையே நூறுக்கும் மேல இருக்கும், ஆனால் சிறார் நூல்களை தவிர்த்து அவருடைய மற்ற நூல்களை, இலக்கிய படைப்பாக்கங்களை விமர்சனம் செய்து அல்லது ஆய்வு செய்து திறனாய்வு செய்து ஒரு கட்டுரை எழுத வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த போட்டியை அறிவிச்சிருந்தோம். ஏராளமான கட்டுரைகள் மின்னஞ்சல் வழியாக வந்து சேர்ந்திருந்தன. அதெல்லாம் தொகுத்து நம்ம அச்செடுத்து மணிமாறன் தோழர் வந்து ஏறத்தாழ ஒரு இரண்டு மாதங்கள் எடுத்துக்கிட்டாங்க. அதை படித்து மறுபடி மறுபடி வாசிப்பார் அவர். ஒரே முறை வாசிப்பது இல்லாமல் மறுபடி மறுபடி வாசித்து முதல்ல ஒரு பட்டியல் ஒரு ஒன்னுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு நம்பர் போட்டு நல்ல கட்டுரைகள்னு இருபத்தஞ்சு கட்டுரை எடுத்து வச்சுட்டு இரண்டாம் சுற்றில் மறுபடியும் வாசிச்சு அப்படி தொடர்ந்து வாசித்து நாம் மூன்று பரிசுகள் தான் எப்பயுமே அறிவிப்போம். நடுவர் மணிமாறன் அவர்கள் ஐந்து கட்டுரைகளை எடுத்துருவார், தவிர்க்க முடியாம இந்த அஞ்சுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படிதான் நம் இந்த ஆண்டு ஐந்து பரிசுகளை இங்கு வந்திருக்கக்கூடிய தோழர்கள் முதல் பரிசை காரைக்குடியைச் சேர்ந்த எழுத்தாளர் துரை அறிவழகன் அவர்களும், இரண்டாம் பரிசு சிவகங்கை சேர்ந்த நம்முடைய அறம் கிளை செயற்குழு உறுப்பினர் சு இளவரசி அவர்களும், மூன்றாம் பரிசு சென்னையைச் சேர்ந்த எழுத்தாளர் சந்துரு மாணிக்கவாசகம் அவர்களும் பெறுகிறார்கள். கூடுதல் பரிசுகளாக சென்னை சேர்ந்த பேராசிரியர் முனைவர் இரா மஞ்சுளா அவர்களும், கூடுதல் பரிசு நம்முடைய அறம் கிளையை சேர்ந்த திருச்சி சா சுபாஷினி அவர்களும் பெறுகிறார்கள். சென்ற ஆண்டு மறைந்த நம்முடைய அன்பு தோழர் அருண்குமாரினுடைய நினைவாக அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில் நாம் அறிவித்தோம். வருடந்தோறும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் மதிப்பிலான ஒரு பரிசு தொகையோடு கூடிய அருண்குமார் நினைவு தொல்லியல் விருதை ஆண்டுதோறும் வழங்குவது அப்படின்னு அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியில ஆண்டிப்பட்டியில் நடந்த நிகழ்வில் அறம் கிளை சார்பாக அறிவித்தோம். இப்போது முதல் ஆண்டு தொல்லியல் விருது வழங்கப்படுகிறது. அருண்குமாருக்கு பிடித்த துறையாக பல துறைகள் இருந்தாலும் கூட தொல்லியலில் அவருடைய ஆர்வத்தையும் செயல்பாட்டையும் நம்முடைய தமிழி பயிற்சிகள், வட்டெழுத்து பயிற்சிகள், தொல்லியல் பயணங்களினுடைய ஒருங்கிணைப்பாளராக தொடர்ச்சியாக அவர் பணியாற்றியமை நினைவு கூறுவதற்காக அவருடைய பெயரில் இந்த தொல்லியல் விருதை அறம் கிளை அறிவித்தது. முதல் விருதாக ஏராளமான நூல்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருந்தன. தமிழ் மரபு அற அறக்கட்டளை முனைவர் சுபாஷினி அவர்கள் சில நூல்களினுடைய பட்டியலையும் நூல்களையும் அனுப்பியிருந்தார்கள். ஒவ்வொரு படைப்பாளரும் தனித்தனியான நூல்கள் வந்திருந்தன. பதிப்பாளர்கள் பரிந்துரைத்திருந்தார்கள். தொல்லியல் குறித்த நூல்கள்ங்கிறது மிக குறைந்தவை தான், ஒன்று ரெண்டு தான் வரும் வருஷத்துக்கு, எப்படி நம்ம இதை நடத்த போறோம் அப்படின்னு நிர்வாக குழுல நாங்கள் பேசிக்கிட்டாலும் கூட, ஆனால் கீழடி அகழ்வாய்விற்கு பின்னால் இங்கே நம்ம நம்ம மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கீழடியின் நாயகன் தொல்லியல் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் கீழடி ஆய்வை தமிழ தமிழ் கூறும் நல்லுலகிற்கு அறிமுகப்படுத்தியதற்கு பின்னால் தொல்லியல் அப்படிங்கிற சொல்லுக்கு ஒரு தனித்த மரியாதை வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி சில பல்கலைக்கழகங்கள் மட்டுமே இருந்த தொல்லியல் பயிற்சி, அதுல சீட் ஃபுல் ஆகாது எப்பயுமே. தமிழ்ல பிஏ படிச்சுட்டு ஒரு இளங்கலை பட்டம் இருந்தால்தான் முதுகலையில வந்து தொல்லியலோ கல்வெட்டியலோ படிப்பாங்க. அந்த இடங்கள் வந்து பெரும்பாலும் சும்மா தான் இருக்கும். ஆனா கீழடி இரண்டாம் கட்ட அகழாய்விற்கு பின்னால் முதல் கட்டம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்தது. அப்புறம் அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசினுடைய எதிர் நடவடிக்கைகள், அதை வெளியே கொண்டு வராமல் இருக்கிறதுக்கான வேலைகள், இதை இதை தொடர்ந்து அது ஒரு பேசு பொருளாக மாறினதுக்கு பின்னால அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் அப்போதே பேட்டி கொடுத்தார். இரண்டாம் மூன்றாம் கட்ட அகழாய்வுகளில் ஒரு தொல்லியலில் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயத்த அப்படியே அருங்காட்சியகத்திலேயோ அல்லது காப்பகத்திலேயோ பாதுகாக்கக்கூடிய வழக்கம் தான் இருந்தது. முதல் முறையாக என்ன கண்டுபிடிச்சோங்கிறத மக்களிடம் கொண்டு சேர்த்த ஆய்வாளர்களில் அவர் மிக முக்கியமானவர். ஏன்னா கிடைக்கிற பொருள் வந்து இது கிடைச்சிருக்கு, இது நம்முடைய நாகரிகத்தில் இத்தனை ஆண்டுகள் முன்னாடி வந்தது அப்படின்னு மக்கள்கிட்ட கொடுத்துட்டோம்னா அப்புறம் அந்த பொருளை எங்க வேணாலும் வைங்க, மக்கள் தேடி போய் எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பின்னணி அதற்கு உண்டு. அப்படி வெளிப்படுத்தப்பட்ட கீழடிக்கு பின்னால் இன்னைக்கு வந்து தொல்லியல்ல இடம் கிடைக்கல. யார் ரெக்கமெண்ட் பண்ணாலும் எந்த கல்லூரியிலையும் தொல்லியல்ல சேர்க்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. இத்தனைக்கும் தொல்லியல் வந்து ஒரு தமிழோ ஒரு மொழி பாடமோ அல்லது அறிவியலோ தொழில்நுட்பமோ படிப்பது போல ஒரு எளிமையான பாடம் அல்ல. ஏன்னா தொல்லியல்னு ஒன்று படிக்கணும்னா எந்த பகுதியினுடைய தொல்லியல் படிக்கணுமோ அந்த தொல்லியல் அறிவியலை படிக்கணும், அப்புறம் அந்த மொழி வரலாறு தெரியணும், அப்புறம் அந்த பகுதியினுடைய வரலாறு தெரியணும், எழுத்துக்கள். இப்போ தமிழ் த தமிழ் நிலப்பகுதியில் அந்த தொல்லியல் ஆய்வு செய்யணும்னா தமிழ்ல இருந்து வந்திருக்கிற தமிழி, வட்டெழுத்து, இப்போ இருக்கக்கூடிய நவீன தமிழ், இதனுடைய காலங்கள், அப்போ மொத்த வரலாறுல இருந்த மன்னராட்சி, அதற்கு பின்னால் வந்த ஆதிக்க ஆட்சிகள், இதை பற்றி எல்லாத்துலேயும் ஒரு பரந்துபட்ட அறிவு தேவை இருக்குது. அப்படியான ஒரு தொல்லியல் படிப்பில் அதிகமான மாணவர்கள் சேர்வதுங்கிறது ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு பின்னால், கீழடிக்கு பின்னால் தான் அப்படிங்கிறதை நம்ம நினைவு கூற வேண்டியிருக்கு. எளிமையாக தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் எங்கு அழைத்தாலும் அந்த அந்த விஷயத்தை கொண்டு வர்றதுல குறிப்பாக சு வெங்கடேசன் அவர்கள், நம்முடைய மதிப்புறு தலைவர் சு வெங்கடேசன் அவர்களினுடைய இரண்டாம் கட்ட அகழாய்வின் போது நடந்த தலையீடு, அப்புறம் அதை மக்கள் போராட்டமாக மாற்றியது உள்ளிட்ட ஒரு பெரிய வரலாறு கீழடிக்கு உண்டு. அந்த நேரத்தில் நாம் கூட அறம் கிளையின் சார்பாக நான்காம் ஐந்தாம் கட்ட அகழாய்வுகளில் ஒரு ஆவணப்படம் ஒன்று கீழடி குறித்து மேலெழும் கீழடிங்கிற பேரில் நம்முடைய தோழர் அருண்பாபு அவர்களினுடைய தொகுப்பில் ஒரு ஆவணப்படத்தை வந்து வெளியிட்டோம். அது ஒரு பரவலாக கல்லூரிகளில் போய் காட்சிப்படுத்தணும். அப்படியான ஒரு பேரெழுச்சிக்கான நபராக இருக்கிற ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை அறம் கிளையின் சார்பாக மறுபடியும் வரவேற்கிறேன். அவ்வளோ ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்க தொல்லியல் ஆய்வாளர்கள் எப்பயுமே மக்கள்கிட்ட இருந்து விலகி இருப்பாங்க. எழுத்தாளர்கள் மாதிரின்னு வச்சுக்கலாம். ஒரு பெரிய எழுத்தாளர்னு தன்னை நினைச்சுக்கிற நபர்கள் மக்களிடமிருந்து விலகியும், மக்களுக்கான எழுத்தை படைக்கக்கூடிய நபர்கள் மக்களோடு இணைந்தும் இருக்கக்கூடிய இலக்கிய போக்குகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தொல்லியல் ஆய்வாளர்களில் மக்களோடு பயணிக்கிற ஒரு நபராக ஒரு நான் இப்போதான் ரெண்டாவது மூன்றாவது முறை தான் நான் சந்திக்கிறேன். ஃபோனில் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டாலே போதும், இந்த தேதியில் நான் வந்து பிஸியாக இருக்கேன் அல்லது ஃப்ரீயாக இருக்கேன், என்னால் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரிப்ளை பண்ணிடுவாங்க. அந்த அந்த அளவுக்கு எளிய தொடர்பு. என்னுடைய தேனி மாவட்டத்தில் அழநாடு அப்படிங்கிற ஒரு தொல்லியல் குறிப்புகளை ஒருங்கிணைத்து ஒரு நூலை வெளியிட்டோம். அந்த நூலை டெல்லியில் பணிபுரியும் போது இணைய வழியாக வந்து வெளியீட்டு உரை வழங்கியது நம்முடைய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள். அதுவும் நம்ம அறம் கிளை நிகழ்வு கம்பத்தில் நடந்தது. அப்படி இங்க இருக்கிற எல்லா தோழர்களும் ஒரு சிறப்பு அழைப்பாளருங்கிற ஒரு விசேஷ கௌரவம் அப்படிங்கிற இடத்துல இல்லாம நம்மளோடு இணைந்து பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே தோழர்களும் நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, தமேகாசனுடைய மாநில நிர்வாகிகள், எழுத்தாளர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் உள்ளிட்டு அறம் கிளைக்கு இதுவரை வந்து போயிருக்கிற எல்லா விருந்தினர்களும் நம்மோடு இணைந்து பயணிக்கக்கூடிய நபர்களாகவே இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த பரிசளிப்பு விழா, பாராட்டு விழா, கருத்தரங்கம் மிக முக்கியமானதொரு காலத்துல நடக்குது.
தேர்தல் நெருக்கடிகள் ஒரு பக்கம், இன்னும் தனிப்பட்ட முறையில் ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய காணொலி உரைகள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் ஒரு பக்கம், அவர் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய அரசுகள், இந்த இந்த சூழலுக்கு மத்தியில இப்ப யார் பேசினாலும் கவனிக்கிறாங்கிறது வேற விஷயம். ஆனா அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு நபருடைய பேச்சு வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்துது அப்படின்னா அது அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய உரை. முதல்ல தயங்கினாங்க, இது ஒரு அரசியல் பேச்சாக மாறிடக்கூடாது அப்படின்னு. அப்புறம் தான் அப்படி ஒரு தலைப்பை கண்டுபிடிச்சோம், அகழாய்வுகள் காட்டும் தமிழர் பண்பாடு அப்படிங்கிற தலைப்பில். ஏன்னா அகழாய்வுகள் அவரை விட்டா யார் பேசுறதுக்கு இருக்கா? தமிழ்ல வந்து அகழாய்வுகள் குறித்து பேசுவதற்கான ஒரே நபர் வந்து ஆய்வாளர் அமர்நாத் அவர்கள். அப்ப அவர் அகழாய்வு குறித்து பேசாமல் வே படிச்சுட்டு வந்து பேசுறவங்களை வச்சு நம்ம ஆய்வாளர்கள் இல்லை, அவங்க வந்து இலக்கிய ஆய்வாளர்கள். அப்ப நேரடி களத்தில் நின்று ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நபருடைய ஒரு கருத்தரங்கத்தை தோடு இணைக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அவரை தொடர்பு கொண்டோம். இன்னைக்கு எல்லா விருந்தினர்களும் வந்திருக்கிறாங்க. அறம்கிளையினுடைய செயல்பாடு வந்து நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சியை நாம் ஒரு மாதத்துக்கு முன்னால் திட்டமிட்டால் திட்டமிட்ட உடனே குழுவில் போட்டுருவோம், யார் யார் வர வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு அட்டண்டன்ஸ் ஒன்று எடுக்க ஆரம்பிச்சிடுவோம். நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். வழக்கமாக நான் ஒரு பத்து சதம் பேர் வந்து வரமாட்டாங்க அப்படின்னு நாங்கள் வந்து நினச்சிக்கிறோம். ஒரு பத்து சதம் தள்ளுபடி கொடுத்துருவோம். ஒரு நூறு பேர் போட்டாங்கன்னா ஒரு தொண்ணூறு பேர் அப்படின்னு. ஆனால் இந்த முறை பெயர் கொடுத்த பெரும்பாலான தோழர்கள் அநேகமாக எல்லாருமே வந்து சேர்ந்திருக்கீங்கிறதும், கூடுதலாக முகில் சிறார் குழுவிலிருந்து முப்பதற்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கேற்கிறார்கள் அப்படிங்கிறதும் இந்த நிகழ்ச்சி ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக மாறி இருக்கிறது. அவர்களுடைய ஓவியம், அவங்களுடைய கைவினைப் பொருட்கள் வந்து போய் வைக்கப்பட்டிருக்கு. வரும்போது தாமதமாக அப்படி நேராக உள்ளே வந்தவங்க போகும்போது அதை ஒரு முறை நின்று பார்த்துட்டு போங்க. குழந்தைகள் ஒரு வாரத்தில் தயார் பண்ணியிருக்கிறாங்க இதெல்லாமே. நம்ம இந்த நிகழ்ச்சியில இப்படி ஒரு வாய்ப்பு வேணும்னு அவங்க தான் கேட்டாங்க. முகில் அறம் குழுவிலிருந்து தான் கேட்டாங்க. நாங்கள் என்ன முடியுமோ அதை வரைஞ்சிட்டு வரோம், அங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி. சரி, இது வந்து ஒரு அறம் கிளையினுடைய கருத்தரங்கம் சிறார் குழுவினுடைய நிகழ்வா மாறிடுமோன்னு ஒரு அச்சமும் இருந்தது. ஆனாலும் கூட அவங்க ஆர்வத்துக்காக அப்படி ஒரு சின்ன ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம். சிறார்கள் வந்து நல்ல சிறப்பான ஓவியங்களையும் கைவினைப் பொருட்களையும் வச்சு ஒரு வரவேற்பு பாடலையும் நமக்காக அளிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து நாம் இந்த ஒரு ஒன்றரை ஆண்டுகளாக அறம் கிளையினுடைய பணி முதல் மூன்றரை ஆண்டுகளில் இருந்த அளவுக்கு இல்லை. அதை மறுபடியும் நாம் முன்னை விட அதிக வேகத்திற்கு கொண்டு போக வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு பின்னால் நம்முடைய செயல்பாடுகள் வந்து ஏற்கனவே நாம் செய்துகிட்டு இருந்த பல வேலைகளை இன்னும் அதிகமாக தொடர்வதும் புதிய முன்னெடுப்புகளை கொண்டு வருவதுமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அகவழி அறுபத்தி ஏழாவது இலக்கிய சந்திப்பு நடந்துட்டு இருக்குது. இப்ப பங்குனி நாவலை வாசித்துக் கொண்டிருப்பீர்கள். நாம் இனிமேல் அகவழியில வாசிக்கக்கூடிய ஒவ்வொரு நூல் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள்லாம் வந்து சேர்ந்ததுக்கு பின்னால் அதை தொகுத்து எழுத்தாளருக்கு கொடுத்துட்டு ஒரு இணைய வழி நிகழ்வை நடத்துவதாக நிர்வாகக்குழு தீர்மானித்திருக்கிறது. இணைய வழியில இப்ப பங்குடி நாவல் வாசிட்டு இருக்கிறோம். தாமயக்காசனுடைய இந்த ஆண்டு நாவல் விருது பெற்ற மூர்த்தி அவர்களுடைய நாவல்.
வாசிப்பில் இருக்கிற சிக்கல்கள், அதனுடைய எழுத்து முறை குறித்து ஏராளமான தோழர்கள் பதிவு போடுறீங்க, பேசுறீங்க. ஆனாலும் கூட நாம் மிக இலகுவான ஒரு ஒரு படைப்பை அப்படியே ஈஸியாக வாசிச்சுட்டு போகிற வழக்கத்திலே பழகினவங்களுக்கு இந்த பங்குடி மாதிரியான நாட்டார் வழக்கியலில் வேறுபட்ட நிலப்பகுதியில் வாழக்கூடிய அந்த அந்த ஒரு சின்ன இனக்குழுவினுடைய கதைங்கிறது நமக்கு இப்போ அதிர்ச்சியாக தான் இருக்கும். கதையும் அதிர்ச்சி, அவருடைய எழுத்து முறையும் அதிர்ச்சியாக இருக்கும். அதனால வாசிப்புல சிரமம் இருக்கும். ஆனால் ஏன்னா அவங்க மக்கள் படுகிற சிரமத்தை எழுத்தில் கொண்டு வரும்போது வருகிற சிரமத்தை நாம் பார்க்கறதுக்கே சிரமப்பட்டோம்னா அனுபவிக்கிறவங்க எவ்வளோ சிரமப்படுவாங்க. அதனால் அது இது கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறதுல வெளியில நின்றுட்டு கருத்து சொல்ற ஒரு நபராக நாம் இல்லாமல் அந்த மக்களுடைய வாழ்க்கையை உள்ளார்ந்து புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க வேண்டுமானால் நம்ம அதை அவசியம் வாசிச்சு தான் ஆகணும். ஒரு தொண்ணூறு பேருக்கு மேலே வாசிட்டாங்க, இருந்தாலும் நாம் முழு அளவை எட்ட வேண்டும். அந்த பங்குடி வாசிப்பிற்கு பின்னால் ஒரு அகவழி இலக்கிய சந்திப்பினுடைய நூலரங்கம் அப்படிங்கிற நிகழ்வு இணைய வழியில நடக்கும். அதுல நம்ம எல்லாரும் பங்கேற்று அவர் மூர்த்தியையும் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்க வைக்கலாம். இந்த கருத்து எழுதியவர்களிலிருந்து ஒரு மூன்று பேரை தேர்வு செய்து அது குறித்து பேச வைக்கலாம். நம்ம தோழர்கள்ல மூன்று பேர் அது குறித்து ஒரு ஐந்து நிமிடம் பேசி பங்குடி நாவலை எவ்வாறு பார்க்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய மூத்த எழுத்தாளர்கள் யாராவது ஒருத்தவங்களை அழைச்சிக்கலாம். இப்படி மாதந்தோறும் ஒரு இணைய வழி நிகழ்வை திட்டமிடுறோம். நம்ம வாசிக்கிறதோடு அப்படி இல்லாம இதை எப்படி வாசிச்சிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான தொடர் இணைய வழி நிகழ்வுகள் இனி மாதந்தோறும் ஒவ்வொரு அகவழி இல இலக்கிய சந்திப்பை ஒட்டி நடைபெறும். அதே மாதிரி தமிழி எழுத்து பயிற்சி நம்ம ஏராளமான நபர்களுக்கு, குழந்தைகளுக்கு கோடைக்கால விடுமுறையில் கொடுத்துருக்குறோம். இது வரைக்கும் சென்ற ஆண்டு மட்டும்தான் நடத்தலை. அதனால இந்த ஆண்டு மறுபடியும் தமுஎகச அறம் கிளையின் சார்பாக குறைந்தபட்சம் ஒரு பத்து குழந்தைகள் இருந்தாங்கன்னா நம்முடைய தமிழி பயிற்றுனர்கள் யார் யார் தயாரா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பட்டியலை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு நபரும் பத்து குழந்தைகளுக்கு இந்த காலத்துல தமிழி எழுத்து பயிற்சியை அளிப்பது அப்படிங்கிற நம்ம பழைய செயல்பாட்டை மறு உருவாக்கம் செய்து இந்த காலத்துல மறுபடியும் நம்ம துவங்குறோம். குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் குழந்தைகளுக்கு இந்த கோடை காலத்தில் நாம் தமிழி எழுத்துக்களை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிற ஒரு முயற்சி. அதே மாதிரி ஏற்கனவே தமிழியை பயின்ற அறம் கிளை தோழர்கள் அல்லது வெவ்வேறு தமிழகம் முழுக்க இருக்க அங்கங்கிருந்து இணைய வழியாக பயின்ற நபர்கள் வட்டெழுத்து பயிற்சியை கேட்டுட்டே இருக்கிறாங்க. திரும்பி திரும்பி பல குழுக்கள்ல இருந்து தினசரி வட்டெழுத்து அப்படி கேட்டுட்டே இருக்கிறாங்க. அதையும் மறுபடியும் இந்த அடுத்த ஓரிரு மாதங்களில் வட்டெழுத்து பயிற்சி இணைய வழியாக அதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவது. அதே மாதிரி கலை இலக்கியா நூல் விமர்சன போட்டியின் அடுத்த தலைப்பு குறித்து ஆலோசனை செய்து அதை அறிவிப்பது. இப்படி நமக்கு தொடர் பணிகளும் வழக்கமாக இருக்கக்கூடிய பணிகளும் இருந்துட்டு இருக்கு. இதுல செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் உறுப்பினர்களுடைய பங்களிப்பு முன் எப்போதையும் விட மிக அதிகமாக இருக்க வேண்டும். அடுத்திருக்கிற அடுத்த மாநாட்டிற்கு முன்னால் நாம் போன மூன்று ஆண்டுகளில் செய்த பணிகளை விட அதிகமான பணிகளை இந்த காலத்துல நம்ம தொட வேண்டியிருக்கு. இது தவிர மாநில அளவிலான தமுஎகசவினுடைய அறைகூவல்கள், அவ்வப்போது தேவையான நிகழ்வுகள், இது இது எல்லாத்தையும் நம்ம கவனத்தில் கொண்டு சமூகத்திற்கு தேவையான சமூக புரிதலோடு கூடிய நிகழ்வுகளை நாம் படிப்படியாக நிறைவேற்ற வேண்டும். அந்த பின்னணியில இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று, அதே மாதிரி தோழர் அருண்குமார் நினைவு தொல்லியல் விருதை பெறக்கூடிய வைகை வெளி தொல்லியல் அப்படிங்கிற நூலினுடைய ஆசிரியர் அன்பு தோழர் பாவல் பாரதி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க இந்த நினைவு விருதை முதல் ஆண்டு நினைவு விருதை பெறுகிறார்கள். அது ஒரு தேனி மாவட்டம்னு சுருக்கிட முடியாது. ஒரு வைகை எங்கு துவங்கி எங்கு முடிகிறதோ அந்த அந்த வைகையினுடைய நிலப்பரப்பை முழுமையாக ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு, ஏற்கனவே கண்ணகியினுடைய பாதை குறித்து ஒரு ஆய்வு நூல் பாவல் பாரதி அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இந்த நூல் மிக முக்கியமான, பொதுமக்களுக்கும் புரிகிற, அதே நேரம் கல்வி புலத்திலும் மிக முக்கியமான இடத்துல வைக்க வேண்டிய ஒரு நூல் வந்து வைகை வெளி தொல்லியல். இந்த நூலை நம்முடைய தொல்லியல் ஆய்வாளர்கள் செந்தி நடராஜன் உள்ளிட்ட தோழர்களோடு கலந்துரையாடி இந்த நூலை அருண்குமார் நினைவு விருதிற்காக இந்த ஆண்டு தேர்வு செய்திருக்கிறோம். தோழர் பாவல் பாரதி அவர்களுக்கும் கலை இலக்கிய நினைவு நூல் விமர்சன போட்டிக்கான பரிசு பெறுவோர் அனைவருக்கும் அறம் கிளை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாம் அடுத்த நிகழ்வை நோக்கி நகரலாம். நன்றி.
கூடுதல் பரிசுகள்ல இருந்து துவங்கலாம். கலை இலக்கியா நூல் விமர்சன போட்டி கலந்து கொண்டு கூடுதல் பரிசு பெறும் தோழர் இரா மஞ்சுளா அவர்களை மேடைக்கு அழை. நிவேதிதா சிறப்பு செய்வார்கள். தோழர் உதயசங்கர் அவர்களிடம் பரிசை பெறுகிறார் இரா மஞ்சுளா. சான்றிதழ் மற்றும் தொகை பரிசு தோழரா umarfarook அவர்கள். போட்டியில் கூடுதல் பரிசு பெறும் தோழர் சா சுபாஷினி திருச்சி அவர்கள். முதல்வன் அவர்கள் சிறப்பு செய்வார். பயனாடை அணிவிக்க தோழர் பிரேமாவதி அவர்கள். பரிசு தோழர் உதயசங்கர் அவர்கள். சான்றிதழ் மற்றும் தொகை பரிசினை தோழரா umarfarook அவர்கள்.
மூன்றாம் பரிசு பெறுபவர் திரு சந்திரு மாணிக்கவாசகம் அவர்கள். சிவானி ஸ்ரீ அவர்கள் சிறப்பு செய்வார். பயனாடை அணிவிக்க தோழரா umarfarook அவர்கள். பரிசினை தோழர் உதயசங்கர் அவர்கள். சான்றிதழ் மற்றும் தொகையினை தோழர் பிரேமாவதி அவர்கள். இரண்டாம் பரிசு தோழர் சு இளவரசி. இவர் அறம்கிளை உறுப்பினர். சமீபமா இவங்க ஒரு ஹைகோ நூல் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அவங்கள மேடை அழைக்கிறோம். கவின், குட்டி தோழர் கவின் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். பயனாடை அணிவிக்க தோழர் பிரேமாவதி அவர்களை அழைக்கிறோம். பரிசினை தோழர் உதயசங்கர் அவர்கள். சான்றிதழ் மற்றும் தொகை தோழர் umarfarook அவர்கள். கலை இலக்கியா நூல் விமர்சன போட்டிக்கான முதல் பரிசை பெறுபவர் தோழர் துரை அறிவழகன் அவர்கள். அவருக்கு குட்டி தோழர் கிருஷாந்த் சிறப்பு செய்வார். பயனாடை அணிவிக்க தோழர் umarfarook அவர்கள். பரிசு மற்றும் சான்றிதழ் தோழர் உதயசங்கர். விருது பெற்ற அனைத்து தோழர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை ஒரு கரகோஷம்.
Namtamilmedia சேனலை Subscribe பண்ணுங்கள்.